வணக்கம் நேயர்களே, Shree Maha Padmam Jothida Peedam YouTube channel மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோன்னா, வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ராகு திசையை பற்றிய ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகர் 13/9/1976 1:35 PM கோயம்புத்தூரில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறக்கும்போது தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல கேது சந்திரன், 6ல் குரு, 8ல் சனி, 9ல் சூரியன், 10ல் சுக்கிரன் புதன் செவ்வாய், 11ல் ராகு. இந்த ஜாதகர் பிறக்கும்போது சுக்கிர தசை இருப்பு 9 வருஷம் 11 மாதம் 21 நாள். இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து ராகு தசை ஆரம்பம் வந்து 3/9/2009 ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜாதகர் பிறக்கும்போது சுக்கிர தசையில் பிறந்திருக்கார். இந்த சுக்கிர தசையை கடந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசையெல்லாம் கடந்து இப்போ ராகு தசையில் போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகர் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து ஒரு சிவில் இன்ஜினியராக வேலை செய்துட்டு இருந்தார். தன் வேலை செய்யக்கூடிய ஒரு வீட்டிலேயே அவர் வந்து அந்த வீட்டில் வர்றார், ஒரு கட்டட பில்டிங் அமைக்கிறார். அந்த வீட்டு பெண்ணுக்கும் இவருக்கும் காதல் திருமணம் மலருது. அங்கேயே அவர் திருமணம் முடிக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அவருடைய வாழ்க்கையில் இரக்கமான ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் அவர் 2 முறை சூசைட் போன்ற விஷயங்களுக்கு அட்டன் பண்ணியிருக்கார். அதையும் கடந்து ஒரு கடுமையான சூழ்நிலை 2011 வாக்கில் என்னை வந்து சந்தித்தார். அப்போ அவருக்கு ராகு திசை சுய புத்தி போயிட்டு இருந்தது. நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு ராகு 11ஆம் இடத்துல நிற்கிது, இந்த ராகு உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும், கொஞ்சம் சிறிது காலம் மட்டும் பொறுத்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவருக்கு 2014 ராகு திசை குரு புத்தி முடிஞ்சு சனி திசை ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான பிரபலமான நபருக்கு பில்டிங் வேலைக்காக போனார். அவர் வந்து அரசியலில் ஒரு செல்வாக்கு பெற்ற நபர். அதன் மூலயமா அவருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கிடைத்து படிப்படியாக இன்றைய கால அளவுக்கும் பல உயரத்தில் சொசைட்டியில் ஒரு மிக உயரமான இடத்திற்கு அவர் வந்துட்டார். இப்படி ஒரு முக்கியமான விஷயங்களை கொடுத்தது ராகு இவருக்கு 11ஆம் இடத்துல தன் சுய நட்சத்திரத்திலிருந்து மிக பிரபல்யத்தை கொடுத்தது. குறுகிய காலத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்த இந்த ராகு தசை இவருக்கு அடுத்து 2027 வரைக்கும் இருக்கு. இந்த ராகு முடிஞ்சு அடுத்தது குரு தசை வரும். இந்த குரு இவளுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயங்களை கொடுக்காது. இப்படி குறுகிய காலத்துல நிறைய செல்வ நிலைகளை கொடுத்த ராகு இவருக்கு குரு தசையில இவ்வளவு ஒரு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்காது. இதே போன்று இப்படி இந்த மாதிரி ராகு தசை தான் வாழ்க்கையில சிலருக்கு கஷ்ட காலங்களில் கொடுக்கும். ஆரம்ப காலத்துல கஷ்டத்தை கொடுத்தாலும் அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்களில் திடீர் வளர்ச்சியை கொடுக்கறது இந்த மாதிரி ராகு தசை தான். இப்போ இன்னொரு ஜாதகம் உங்களுக்கு போடுறேன். இதே ராகு தசையில ஒரு அரசு துறையில வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு ராகு ஒரு நபர், அவருடைய ராகு தசையில அவருக்கு என்ன செய்ததுங்கிற விஷயத்த நம்ம இன்னொரு ஜாதகத்துல பார்க்கலாம்.
இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இவரோட பேர் பொன்னுசாமி. 30/6/1960 பிறந்திருக்கார். 6:31 PM கோவையில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகரும் தனுசு லக்னத்திலே பிறந்திருக்கார். லக்னத்திலே சனி குரு. இந்த சனி குரு சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு கட்டி மாதிரியான அமைப்புகள் சிலருக்கு ஏற்படுத்தும். அடுத்து 3ஆம் இடத்துல கேது இருக்கு, 5ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன். இது வந்து அஸ்தங்க தோஷம். அதாவது மனைவி ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருக்கிறது அவருக்கு ஒரு சிறப்பு இல்லை. அதே நேரத்துல 7ஆம் அதிபதி 8ல நின்னும் 8ஆம் அதிபதி ராகுவோட சம்பந்தப்பட்டு 8ல நிற்கிறார். அதாவது 8ஆம் அதிபதி ராகுவோட சம்பந்தப்பட்டு 9ல சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்கிறார். இங்க சுக்கிரன் ராகுவோடைய நட்சத்திரம் வாங்கி 7ல பாதக ஸ்தானத்தில் நிற்கிறார். இப்படி ஒரு அமைப்புல இந்த ஜாதகம் இருக்கு. இப்ப இவர் பிறக்கும் போது சுக்கிர திசை 6 மாசம் 29 நாள். அப்ப சுக்கிர திசை கடந்து சூரிய திசை கடந்து சந்திரன் செவ்வாய் திசையெல்லாம் கடந்து ராகு திசை இவருக்கு 1/9/1984 ஆரம்பிக்குது. இந்த ராகு திசையில இவருக்கு படிப்படியான வளர்ச்சிகள் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது சாதாரண மில் தொழிலாளியா இவர் உள்ள போறார். அதாவது அரசாங்கம் நடத்தக்கூடிய என்டைஸ் அப்படிங்கிற மில்லில் ஒரு கடைநிலை ஊழியராக இவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். இந்த ராகு திசை வரும்போது இவருக்கு பல பதவி உயர்வுகள் கிடைத்து ஒரு உயர்வான போஸ்டிங் அடைகிறார். இந்த ராகு திசையிலேருந்து இவருக்கு செல்வ வளங்கள் படிப்படியாக உயர்ந்துட்டே வருது. இந்த ராகு திசை அப்படியே படிப்படியாக வரும்போது புதன் ராகு திசையில புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகும்போது இவருக்கு சில உடல்நலக் குறைவுகள் ஏற்படுது. இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் இவருக்கு உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் இவங்க போய் மருத்துவமனையில் பார்க்கும்போது சில கட்டி போன்ற அமைப்புகள் இவருக்கு தொண்டை பகுதியில் ஏற்படுது. அதற்கு காரணம் இங்கே காலபுருஷனுக்கு 2க்கு உண்டான சுக்கிரன் பாதகஸ்தானத்தில் நிற்கிது, சனி குருவால் பார்க்கப்படுது. அப்போ தொண்டை பகுதியில் அவருக்கு ஒரு கட்டி மாதிரியான அமைப்பு ஏற்படுது. அது அப்படியே தொடர்ந்து வளர்ந்து கேன்சர் போன்ற வியாதியாக மாறுது. இந்த கேன்சருக்கு முக்கியமான அமைப்பு வந்து சனி, செவ்வாய், சூரியன் இந்த 3 கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் போது கேன்சர் போன்ற சூழ்நிலையில் உருவாகும். இங்கே சனி 22 டிகிரியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்கிது, செவ்வாய் 4 டிகிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்கிது. இங்கே சூரியன் வந்து ராகுடைய நட்சத்திரம் நிற்கிது, ராகு சூரியனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்கிது. அந்த அமைப்பில் இந்த ராகு, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் ஒன்றுக்கொன்று ஒரு தொடர்பு கொள்ளுது. அப்போ இவருக்கு ராகு திசை கேது புத்தி வரும்போது இந்த கேன்சருடைய வியாதி ரொம்ப அதிகமாகி ராகு திசை கேது புத்தி, அதாவது 1998 வரைக்கும் இருக்கு. இந்த ராகு திசை கேது புத்தி 1995 ஜாதகர் மரணத்தை தழுவுகிறார். இப்போ படிப்படியாக நல்ல வளர்ச்சியை கொடுத்த இந்த ராகு திசை இவருக்கு முடிகிற காலகட்டத்துக்குள்ளேயே இவருடைய ஆயுள் கணக்கை முடித்து விட்டுருச்சு. அப்போ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் பார்ப்பதற்கு இந்த ஜாதகத்தில் மேலோட்டமாக பார்த்தோம்னா மிகப்பெரிய யோகங்களை காட்டும். அதாவது பஞ்சமாதிபதி வலுத்து நிற்கிறார், லக்னத்திலே குரு நிற்கிறார், குரு பாகியஸ்தானத்தை பார்க்கிறார் போன்ற இந்த அமைப்புகள், பாக்கியாதிபதியும் பார்வை சார், இதெல்லாம் பார்க்கும்போது மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த ஜாதகர் மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகம் மாதிரி தெரியும். அதே நேரத்தில் இந்த ராகு கிராண தோஷத்துல அமைந்திருக்கு. இந்த ராகு திசை வரும்போது அவருக்கு படிப்படியான வளர்ச்சிகளை கொடுத்ததே ராகு இவருடைய 35வது வகையில் இவருக்கு ஆயுளையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுது. இந்த நேயர்களே, இப்போ ராகு திசை பற்றிய சில விஷயங்களை இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு மிக உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிடர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நன்றி, வணக்கம்.